ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து அமாவாசை விரதம். அமாவாசைக்கு நான் என்னென்ன வேலை பார்த்தேன் அதை விட நிறைய டிப்ஸும் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. முதல் வீடியோ என்னங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி நான் ரசம் வச்சு காட்ட போகிறேன். ரசத்தில் என்ன ஸ்பெஷலுங்கிறீங்களா? ரசத்தில் இன்றைக்கி பூண்டு சேர்க்காம இன்னொரு பொருள் சேர்த்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம எப்பவும் போல் மிளகு, சீரகம், தக்காளி போட்டுக்கலாம். அதோட ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு நாலஞ்சு புதினா இலையை போட்டு அரைச்சிக்க போகிறோம். நல்லா வாசனைக்காக எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி எடுத்தாச்சு. பாயாசத்துக்கு பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்தது ரசம் தாளிச்சிக்கலாம். ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் எப்போவுமே ரசம் வந்து ரெண்டு நாளைக்கு வர மாதிரி வைப்பேன். அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பும் மிளகாயும் அதிகமாக போட்டிருக்கேன். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். அதோடு அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரகத்தையும் ஊற்றிக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுட்டு ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரசத்தில் இந்த புதினா இலையை அரைச்சி சேர்த்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வாசனையாக இருக்கும். அடுத்தது பஜ்ஜி ரெடி பண்ண போகிறேன். பஜ்ஜிக்கு அரை தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் புதினா இலை, அதோட கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு அடுத்தது அதே மிக்சி ஜாரில் நான் பஜ்ஜி மாவு போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம்னா அந்த மாவு கட்டி இல்லாமல் இருக்கும். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இதோட ரெண்டு பொருள் சேர்த்துக்க போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அந்த தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் அரைச்சோம் பார்த்திங்களா, அதுவே நல்லா கலர் கொடுக்கும். கலரெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. மாவுல சூப்பராக கரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் ஊற வைக்க போகிறேன். ரசம் கொதிச்சிருச்சு. இதை தனியாக எடுத்து மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு மூடி வச்சுருவோம். நான் இன்றைக்கி ஜவ்வரிசி பால் பாயசம் தான் செய்ய போகிறேன். ஜவ்வரிசியை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வைக்க போகிறேன். இன்றைக்கி செய்ய போகிற காய்கறிகள் இது தான். ஜவ்வரிசியும் வேக வச்சாச்சு. காய்கறிகளும் வந்து நான் எப்படி அமாவாசை குழம்பு வைப்பேங்கிறது ஏற்கனவே ஒரு லாங் வீடியோவில் போட்டிருக்கேன். ஜவ்வரிசி வந்ததும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கிட்டேன். ஆனால் பால் கொஞ்சம் ஆற வச்சே ஊற்றிக்கோங்க. காய் நல்லா வதக்கியாச்சு. இந்த காயோடு நான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கிட்டேன். மிளகாத்தூள்லாம் சேர்க்கலை. அடுத்தது பால் பாயாசத்துக்கு சேமியா போட்டாச்சு. சேமியா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேகட்டும், அதுக்கு மேலே வேக வைக்காதீங்க. இது வந்து அணில் சேமியா. பாயாச சேமியான்னா கொஞ்சம் கூட இருக்கலாம். நெய் காய்ச்சி வச்சு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை சேர்த்து நல்லா செவர நான் இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி கலரில் வந்துடும். அப்படியே பாயாசத்தில் ஊற்றிக்க வேண்டியதான். ஏற்கனவே பாயாசத்துக்கு நான் ஏலக்காய் போட்டேன், கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் பாலும் சேர்த்து பாயாசத்தை மூடி வச்சிட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் இருக்கும். இதே போல் தண்ணியாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பால் பாயாசம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பால் பாயாசத்தையும் மூடி வச்சிடலாம். அடுத்தது ஒரு வாணலில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். முதல்ல அப்பளம் பொரித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு பஜ்ஜி போட்டுக்கலாம். இன்றைக்கி வடை செய்யலை, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வடை செஞ்சேன். அதனால் இன்றைக்கி பஜ்ஜி செஞ்சுட்டேன். அப்பளம் பொரித்து எடுத்தாச்சு. அடுத்தது பஜ்ஜிக்கு ரெடி பண்ணிடலாம்.
பஜ்ஜியை பாருங்கள், மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான் போட்டிருக்கேன். எல்லாமே அப்படியே பந்து பந்தாக அவ்வளோ சூப்பராக டீ கடை பஜ்ஜி மாதிரியே இருந்துச்சு. அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி பச்சை மிளகா, இந்த தக்காளி, கொத்தமல்லி இலை இந்த மாதிரி அரைச்சி பஜ்ஜி மாவு தனி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதாங்க நம்ம வீட்டு அமாவாசை சமையல். இந்த வீடியோவும் நான் சொன்ன டிப்ஸு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.